Hello and welcome back to my channel friends. நம்ம இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பசங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் ரெடி பண்ணால் பாருங்கள், எக் பராட்டா எப்படி சாஃப்டாக வந்திருக்கு. சும்மா 5 நிமிஷத்தில் நம்ம பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள் எப்படி லேயர் பை லேயர் சூப்பராக வந்திருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்காக இந்த மெத்தட் வச்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுவே சூப்பராக இருக்கும். பார்க்கலாமா? முதல்ல மைதா மாவு எடுத்துருங்க. 1.5 கப் இருக்குது. கிராம்ஸில் பார்த்தோன்னா 250 கிராம்ஸ் இருக்கும். கூடவே கொஞ்சமாக சர்க்கரை ஒரு தண்ணியில் போட்டு, இது கல்லுப்பு, சர்க்கரை உப்பு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மைதா மாவில் சேர்த்துக்கலாம். டவ் ரெடி பண்ணுறதுக்கு தண்ணி கொஞ்சம் வாமாக லைட்டாக சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சாஃப்டான டவ் ரெடி பண்ணிக்கோங்க. 1.5 கப் மைதா மாவுக்கு 5 ரொட்டி வரும். கிராம்ஸில் 250 கிராம்ஸ் மைதா மாவு. பாருங்கள், அவ்வளோதான், நம்ம சாஃப்டான டவ் ரெடியாக இருக்குது. மேலே கொஞ்சமாக நெய் தடவிட்டு பிளேட் க்ளோஸ் பண்ணி விடுங்க. ரெஸ்ட்டில் இருக்கட்டும் 20 மினிட்ஸ்க்கு. இது சின்னது ஒரு ப்ராடக்ட் பாருங்கள், எப்படி சூப்பராக தாஜ்மஹால் பார்க்குறதுக்கு அவ்வளோவே அழகாக இருக்குது. இந்த ரேட் எவ்வளோ தெரியுமா? 300 ரூபாய். ஆன்லைன்லேயே கண்டிப்பாக கிடைக்குது. நான் லிங்க் தரேன், அந்த லிங்க் டச் பண்ணால் வந்துடும். பாருங்கள், லைட் பிங்க்கு, டார்க் பிங்க் அவ்வளோவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ வாங்க, முதல்ல நம்ம முட்டைக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் 3 முட்டை இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். ஒரு ஒரு முட்டை தனியாக போட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பவுலில் சேர்த்துக்கோங்க. 3 முட்டை சேர்த்துட்டு மசாலா சேர்த்துக்கோங்க. Half spoon pepper powder, இது உப்பு, கல் உப்பு தண்ணி போட்டு இந்த மாதிரி கலந்து நான் போடுறேன். நீங்கள் சால்ட் போட்டோன்னா அப்படியே கூட போடலாம். இது க்ரீன் சில்லி, பச்சை மிளகா இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் நல்லா சாப்டு பண்ணி நான் போட்டேன். ஒரு கை ரொப்பி ஃப்ரெஷ் மல்லி, இது சில்லி ஃப்ளேக்ஸ் ஹாஃப் ஸ்பூன். லாஸ்ட்டில் சாட் மசாலா கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா, உப்பு, நம்ம முட்டை எல்லாமே மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த முட்டை சைடில் வச்சுட்டு இப்போ சின்ன பவுல் எடுத்து ஒரே ஒரு கரண்டி நெய், நெய்யில் மைதா மாவு 2 ஸ்பூன் இந்த மாதிரி போட்டு லம்ஸ் இல்லாத மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரொட்டிக்காக இந்த பேஸ்ட்டு நல்லா யூஸ் ஆகும். நம்ம மைதா மாவு பேஸ்ட்டு கூட ரெடியாக இருக்குது. மாவு பாருங்கள், ஆஃப்டர் 30 மினிட்ஸ் மாவு நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஒரு ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி 5 ரொட்டி ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், மைதா மாவு கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம ரொட்டிக்கு எப்படி செய்கிறோம் அதே மாதிரி மெலிசா சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, அந்த பேஸ்ட் எடுத்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம். சும்மா 2 ஸ்பூன் போட்டோன்னா சரியாக வந்துடும்.
அவ்வளோதாங்க. இப்போது நம்ம சப்பாத்தி லேயர் பை லேயர் வரணும். அதுக்காக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணால் நம்ம சப்பாத்தி அவ்வளோவே சாஃப்டாக பூ போல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம மாவு ஃபோல்ட் பண்ணால் உள்ளே ஏர் பாக்கெட் மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஏர் பாக்கெட் எல்லாமே போயிடும். முதல்ல கொஞ்சமாக மைதா டஸ்ட்டு போட்டு நம்ம ரொட்டி எப்படி செய்யினா லேயர் பை லேயர் வரும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி டவ் சாஃப்டாக இருக்குது. ஹார்டாக இருந்தால் நம்ம ரொட்டியில் லேயர் வராது. பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸ் பாருங்கள். அவ்வளோதாங்க. அடுப்பில் தவா சூடாகிட்டு இருக்குது. லைட்டாக இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தால் ஃப்ளிப் பண்ணி விடுங்க. இப்போது எண்ணெய் போடலாம். எண்ணெய் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டாவது சைட் ஃப்ளிப் பண்ணி விடுங்க. இப்போது ரெண்டாவது சைட் எண்ணெய் போட்டு நல்லா குக் ஆகிட்டு இருக்கா ஏன்னா இந்த மாதிரி எண்ணெய் நல்லா தடவிட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. கலர் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போது நம்ம முட்டை எல்லாமே மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு கரண்டி போடுங்க. கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணால் ரெண்டாவது சைட் போடலாம். நீங்கள் பிடிச்சனா ரெண்டு சைட் போடுங்க, இல்லைனா ஒரே ஒரு சைட் போட்டோன்னா கூட நம்ம ரொட்டி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு மூணு தாட்டி ஃப்ளிப் பண்ணி நல்லா குக் பண்ணிட்டோன்னா நம்ம ரொட்டி நல்லா பூ போல் ரெடி ஆயிரும். கலர் பாருங்கள், சூப்பராக தயாராக இருக்குது. சாதா ரொட்டி சாப்பிட்டோன்னா இந்த மாதிரி டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த மாதிரி முட்டை ரொட்டி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தடில் நம்ம எக் பராட்டா ரெடியாக இருக்குது. இருக்குது இல்லை, டேஸ்டியான ஹெல்த்தியான முட்டை பராட்டா ரெடியாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தா எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு, ஏன் பசங்க மட்டும் இல்லைங்க, பெரிய ஆளுங்களுக்கு கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்த சாஃப்ட்னஸ் சூப்பராக இருக்கும். லேயர் பாருங்கள், நல்லா வந்திருக்கு இல்லை. இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டில் எக் பராட்டா ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா please like and share, subscribe to my channel.